முத்துக்குமாரோட நீங்க பழகிய அனுபவங்கள், ஆரம்பத்துல முதன் முதல்ல நீங்க எங்க சந்திச்சீங்க அவரை?
முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஜெயிலில் தான் சந்தித்தோம். அதேமாரி ரவுடிஸுங்கிட்ட வந்து பழகுவாப்புல. அப்போது இதில் வந்து சில பேர் உள்ளுக்குள்ளவே, ஏன்னா நீண்ட காலமாக சிறையில் இருக்காங்க இல்லையா, உள்ளுக்குள்ளே சில பேருக்கு ஒரு இது வரும், என்ன அப்படி ரவுடிங்க கூடலாம் சேர்றாரு, ரவுடிஸ் ஆக போகிறாரா? முத்துக்குமாரை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக இருப்பாப்புல, யாரை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்தணும்.
இல்ல உங்க கூட சிறையில் இருக்கும்போது என்ன மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு? தமிழ் தேசியம் சார்ந்து பேசியிருக்காரா இல்ல திராவிடம் சார்ந்து பேசியிருக்காரா?
அந்த சிறையில் நம்ம சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அந்த திராவிடம் தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தத்தோடு செயல்பட்டாலும் அந்த திராவிடத்தை பிரித்து பார்க்குற அளவுக்கெல்லாம் அப்போ அவருடைய பேச்சுக்கள் இல்லை.
அவரும் நம்பினாரு திராவிட இயக்கங்களை வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி.
சிறையிலும் இருக்கும்போது ஒரு நூற்றாண்டுக்கு பெரியார் தேவை, அடுத்த நூற்றாண்டுக்கு குணாய்யா தேவைன்னு சொல்லக்கூடிய முத்துக்குமார் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டு என்னை வந்து அந்த ஹோட்டல் அறையில் தங்கி பேசும்போது அப்போ என்ன சொல்றாருன்னா, இனி நம்பிட்டு இருந்தால் நமக்கு பலன் இல்லை. இப்போ முத்துக்குமார் கொலைக்கு நான் தேடிட்டு இருந்தேன்ல, இப்போ இந்த கொலை செய்யப்பட்ட நபர்களுக்கும் முத்துக்குமாருக்கு அவ்வளோ ஒன்றும் கொலை வெறியெல்லாம் இல்லை. ஏதோ பகை இருக்கலாம், முரண் இருக்கலாம், ஆனால் கொலை வெறியிலே எப்படி கொலை பண்ணுறானுங்க? ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தவாதி அப்படி இருக்கும்போது எப்படிடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது,
சீமான் அவர்களுக்கும் முத்துக்குமாருக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருந்துச்சு அந்த நேரத்துல?
இதை கட்சி ஆரம்பிச்சா தம்பி அப்படின்னு யார் சீமான தம்பின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்களை சந்தித்து புதுக்கோட்டை சுப முத்துக்குமார் அவர்களோடு tada rahim அவர்கள் பயணித்த பயண அனுபவம் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வாங்க.
புதுக்கோட்டை முத்துக்குமாரோட நீங்கள் வந்து நீண்ட காலமாக சிறையில் இருந்தீங்க. இப்போ சமீபத்தில் கூட அவரோட நினைவு நாள்லாம் வந்துட்டு போச்சு. முத்துக்குமாரோட நீங்கள் பழகிய அனுபவங்கள், ஆரம்பத்தில் முதன் முதல்ல நீங்கள் எங்கே சந்திச்சீங்க அவரை?
முத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ஜெயிலில் தான். அப்போ சென்ட்ரல் சென்னையில் இருந்து இல்லை, சென்ட்ரல் அந்த ஜெயிலில் தான் சந்தித்தோம். அப்போ அவங்க வந்து டிஎன் டிஎன்ஆர்டின்னு சொல்லிட்டு இலங்கைக்கு போய் விடுதலை புலிகள்கிட்ட பயிற்சி எடுத்த நபர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட கைதாகி உள்ளே வந்தாங்க. அதில் muthukumar, கண்ணுதல், சிமியன் என்ற ராஜா, இப்படி நிறைய நபர்கள் அதில் இருந்தாங்க, அந்த குழுவில் இருந்தாங்க. அதில் ஏ ஒன் குற்றவாளியாக யாரை சேர்த்துருந்தாங்கன்னா muthukumar தான் சேர்த்துருந்தாங்க. ஆனால் எல்லாரையும் கைது பண்ணிட்டு ஆனால் முத்துக்குமார் மாட்டல. ஆனால் முத்துக்குமாரை பிடிக்கிறது தான் கியூ பிரான்ச் வந்து ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. முத்துக்குமார் மாட்டலன்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதன் பிறகு ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு வந்து முத்துக்குமாரை வந்து வேறு ஒரு வழக்கில் பிடிச்சி அப்போ அந்த வழக்கில் கொண்டு வராங்க. அப்போ தான் முத்துக்குமார் சென்ட்ரல் ஜெயிலுக்கே வராப்புல. அப்போ தான் போனாங்க. ஆள் பார்த்தா குள்ளமாக இருப்பாப்புல, ஒல்லியாக பார்த்தா சின்ன பையன் மாரி துரு துருப்புன்னு இருப்பார்.
இருப்பாப்புல. எல்லார்கிட்டையும் சக சரளமாக பேசக்கூடிய நபர். ஐயா ஒருத்தர் சில சிறையில் வந்து பல்வேறு விதமான வழக்குகள் சம்மந்தப்பட்ட குற்றம் சம்மந்தப்பட்ட நபர்கள் சிறையில் இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட பேசும்போது வந்து அவங்ககிட்ட நம்ம ஏன் போகணும், நம்ம வேலை பார்ப்போம்னு விட்டுருவாங்க. ஆனால் முத்துக்குமாரை பொறுத்தவரையும் அப்படி இல்லை. யார் இருந்தாலும் போய் பேசி பழகி, நீங்கள் என்ன வழக்கு, எந்த வழக்கு, உங்களுக்கு வழக்கறிஞர் யார், உங்களுடைய யார் நேர்காணல் வராங்க, உங்களுக்கு எதுனா மனு வருதா, இப்படி ஒரு பழ பழகக்கூடிய ஒரு நபர் தான் முத்துக்குமார். எல்லார்கிட்டையும் வந்து சரளமாக பழகுவார். அப்போ கொளத்தூர் மணி அண்ணன் உட்பட நிறைய பேர், நம்ம பெங்களூர் குணாயா, அப்புறம் நெடுஞ்செழியன், திருச்சி நெடுஞ்ச பேராசிரியர் நெடுஞ்செழியன், அப்புறம் கல்வியாளர் வீரசிங்கம், இப்படி நிறைய பார்த்தீங்கன்னா காமராஜ், நம்ம கலாம், அப்துல் கலாம், இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்தாங்க. தமிழ்நாடு மீட்சி படைன்னு சொல்லிட்டு நிறைய தோழர்கள் இருந்தாங்க. அது இல்லாமல் நக்சல்பாரி அமைப்புகள்னு இருக்கும், தமிழ்நாடு விடுதலை படைன்னு இருக்கும். இப்படி வெவ்வேறு விதமான இது இருந்தாலும் இவங்க தமிழ்நாடு மீட்சி படை அப்படின்னு சொல்லி டிஎன்ஆர்டின்னு சொல்லிட்டு இவங்க இதுவாங்க. அப்போ இவங்க வந்து இலங்கைக்கு போனது, இலங்கைக்கு போய் விடுதலை புலிகள்கிட்ட பயிற்சி எடுத்தது, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு விடுதலை புலிகளுக்கு உதவணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கியமான எண்ணமாக இருந்தது. ஆனால் கியூ பிரான்ச் வந்து ரவுண்ட் பண்ணி எல்லாருமே தூக்கிட்டான், ஒரு ஆளை கூட விடலை. அவங்க உதவி பண்ண எல்லாருமே தூக்கிட்டாங்க. அப்புறம் சிறையிலேருந்து அப்புறம் அந்த வழக்குலேருந்து விடுதலை வெளியே போகிறார். மறுபடியும் வேறு ஒரு வழக்கில் வந்து திருச்சியில் அடைச்சிருக்காங்க. திருச்சிக்கு நான் அப்போ வேறு ஒரு நான் என்னை மறுபடியும் வேறு ஒரு வழக்கு போட்டு திருச்சிக்கு நான் போகும்போது அப்போ திருச்சியிலையும் சந்தித்து நல்லா ஜாலியாக பழகக்கூடிய ஒரு நபர் தான் முத்துக்குமார். ஆனால் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு ரவுடி தானே, அவனுங்கிட்ட நம்ம எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு.
இல்ல, அப்படித்தானே சொல்லுவாங்க. அவர ரவுடி மாதிரி தானே சொல்லுவாங்க.
ஆமாம், இல்லை இல்லை நான் உதாரணம் ஒரு திருட்டு வழக்கில் வந்திருக்கான்னு வச்சுக்கலாம், அவங்ககிட்ட நமக்கு என்ன வேலை, திருட்டு பசங்க கூட அப்படின்னு சொல்லி தான் பெரும்பாலான போராட்ட சிந்தனையாளர்கள் நினைப்பாங்க.
ரவுடி.
ஒரு போராட்ட சிந்தனையாளர்களையே நட்பு வைப்பாங்களே தவிர ஒரு திருட்டு வழக்குலையோ அல்லது ரவுடி வழக்குலையோ யார்கிட்டையும் வந்து நட்பு உறவு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் முத்துக்குமாரை பொறுத்தவரையிலும் இதில் விதி விலக்காக இருந்தாப்புல. அவன் என்ன சொன்னால், ஒரு திருட்டு வழக்கில் வந்திருந்தாலும் சரி, நீ எந்த ஊர், என்ன ஊர், என்ன வழக்கு, எதுக்காக இது பண்ண அது பண்ண அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு நட்பு சக்தியை உருவாக்குவார். அவனை உருவாக்கி அவனை என்ன தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வந்து அவனை வந்து உறுதிப்படுத்துவாப்புல. என்ன அதேமாரி ரவுடிஸுங்கிட்ட வந்து பழகுவாப்புல. அப்போது இதில் வந்து சில பேர் உள்ளுக்குள்ளவே, ஏன்னா நீண்ட காலமாக சிறையில் இருக்காங்க இல்லையா, உள்ளுக்குள்ளவே சில பேருக்கு ஒரு இது வரும், என்ன ஒரு ரவுடிங்க கூடலாம் சேர்றாரு, ஒரு கால் ரவுடிஸு கூட சேர்ந்து இவர் என்ன ரவுடிஸ் ஆக போகிறாரா அல்லது இப்படியெல்லாம் வந்து பிரச்சாரங்கள் ஓடினாலும், ஆனால் முத்துக்குமாரை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக இருப்பாப்புல. யாரை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்தணும். அப்போது நம்ம ரவுடியை தான் பயன்படுத்தி நம்ம தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு தேவைன்னு சொன்னால் அந்த ரவுடியை பயன்படுத்துவோம். அல்லது ஒரு திருட்டு வழக்கில் வந்திருக்கக்கூடிய அந்த நபரை தான் நம்ம பயன்படுத்தணும்னா பயன்படுத்துவோம். அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை அடிப்படையில் தான் வந்து முத்துக்குமார் எல்லார்கிட்டையும் பழகுவாப்புல. இந்த விஷயங்கள் வந்து என்கிட்ட பேசும்போது சொல்லுவாப்புல, இப்படியெல்லாம் விமர்சனம் இருக்குது தோழர் உங்கள் மேலே, நீங்கள் ரவுடி பேசுங்க தோழர், அவங்க விமர்சனம் பண்ணுறதுக்காக நம்மளுடைய கேரக்டர் நம்ம மாற்றிக்க முடியாது. நான் வந்து நாளைக்கு வெளியே நம்ம போகிறோம், தமிழ் தேசிய சித்தாந்தமோ அல்லது ஈழ மக்களுடைய ஆதரவாக நம்ம செயல்படணும்னு சொன்னால் நமக்கு எல்லா தரப்பு ஆதரவும் வேணும். அவன் ரவுடி, அவன் திருட்டு வழக்கில் வந்தவன் அப்படின்றது இல்லை. அந்த பகுதியில் இவன் முக்கியமான ஆளாக இருந்தால் நம்ம அவனை பயன்படுத்துறதுல என்ன தவறு அப்படின்னு சொல்லும்போது அப்போ எனக்கு வந்து ஒரு புரிதல் இருந்தது. சரி சரி, இது வந்து விடுதலை புலிகளுடைய வருஷனை அவர் வர்றார். விடுதலை புலிகள் அப்படிதான், ஒரு ஆளை பயன்படுத்தணும், நான் யார், என்ன, எந்த ஜாதி, எந்த மதம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க வருவாங்க, தங்குவாங்க, பயன்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ அதே இது, ஏன்னா இவரும் இலங்கைக்கு போயிட்டு நீண்ட காலமாக புலிகள் கூட இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள்னு சொன்னால் அதில் முத்துக்குமார் தான் நம்பர் ஒன்னு சொல்லணும். நிறைய பேர் நீண்ட காலமாக புலிகள் கூட இருந்து புலிகள் கூட பழக்கம் வைத்த ஒரு நபர்னு சொன்னால் முத்துக்குமார் தான்.
நீண்ட காலமா இருந்தவர்.
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருந்துட்டு அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அப்படி வாங்கி கொடுக்கு. அதே தமிழ்நாடு தனி தமிழ்நாடு அப்படின்ற விஷயத்தில் புலிகள் என்றைக்குமே உடன்பட்டது இல்லை. ஈழம் பெறட்டும், அதன் பிறகு நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து தனி தமிழ்நாடுன்ற இது வந்து பிரச்சாரம் ஓங்கிச்சின்னு சொன்னால் நம்மளை வந்து இந்திய அரசு ஒடுக்கிடுவான் அப்படின்ற விஷயத்தில் புலிகள் தெளிவாகவே இருந்தாங்க. புலிகள் தெளிவாக இருந்தாங்க. அதனால தான் புலிகள் இருக்கிற வரையும் தமிழ்நாடு தனி நாடுன்ற கோரிக்கையை வச்சு யார் போராட்டம் பண்ணாலும் புலிகள் ஆதரிக்கிறதில்லை. அது நீ தனியாக பண்ணிக்க, ஆனால் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ அறுபது பேர்கிட்ட போய் இவங்க பயிற்சி பெற்று வந்தாங்களே, வரும்போது எல்லாருமே ஆயுதம் தூக்கிட்டு வந்து இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நிலையே வேறு மாதிரியாக இருக்கும். அப்போது இந்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுவோன்னா, புலிகள் விஷயத்தில் செலுத்தக்கூடிய கவனத்தை இங்கே இருக்கக்கூடிய தனி தமிழ்நாடு கோரி வைக்கக்கூடிய போராளிகளுக்கு கவனத்தை செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அப்போ புலிகளுக்கு அது ஒரு பக்கபலமாக இருந்திருக்கு. ஆனால் புலிகள் என்ன நினைச்சாங்கன்னா, நாம் வந்து த இந்தியாவில் அப்படி ஒன்று உருவாக்கி விட்டோம்னு சொன்னால் இந்திய அரசு நம்ம மீது இன்னும் கோபம் வெறி கொண்டு கொண்டான்னு சொன்னால் நமக்கு அது ஆபத்தாக முடியும். அதனால் தமிழ்நாட்டில் எந்த விதமான ஒரு இதுவும் வேண்டாம் அப்படின்றது தான் புலிகளுடைய எண்ணமாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் செயல்பட்டாங்க. இப்போ முத்துக்குமார் உட்பட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புலிகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அவங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் இங்கேருந்து அனுப்பி வைக்கிற வேலையில் வந்து முத்து நிறைய பேர் செஞ்சுருக்காங்க வைங்க, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க தமிழ்நாட்டில். அதில் வந்து திராவிட இயக்க தோழர்களும் சரி, அந்த நேரத்தில் பாமக தோழர்களும் சரி, அதேமாதிரி முத்துக்குமார் உட்பட நிறைய எண்ணற்ற தோழர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி அங்கே காயம்பட்டு வரக்கூடிய அந்த புலிகளுடைய நபர்களை வந்து இங்கே வந்து சிகிச்சை அளிக்கிறதும், அவங்களுக்கு வந்து மருத்துவத்தை வந்து பார்க்குறதும், மருந்து மாத்திரை வாங்கி அனுப்புறதும், இது எல்லாமே வந்து இவங்க எல்லாமே சேர்ந்து தான் செஞ்சாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர். அப்போது muthukumar வந்து ரவுடி பையனாக இருக்கட்டும், திருட்டு வழக்கில் வந்திருக்கட்டும், யார் வந்திருக்கட்டும், ஆனால் நமக்கு தேவைன்னா பயன்படுத்தணும்.
இல்லை, உங்க கூட சிறையில் இருக்கும்போது என்ன மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு? தமிழ் தேசியம் சார்ந்து பேசியிருக்காரா இல்லை திராவிடம் சார்ந்து பேசியிருக்காரா?
அதில் சில முரண் இருக்குது. அன்னைக்கு கூட வந்து முத்துக்குமாருடைய நினைவு நாள் பதினாலாவது நினைவு நாளுக்கு போகும்போது அங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக பேசினாங்க. ஆனால் முத்துக்குமாருடைய நிலைப்பாடு ரெண்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பா முதல்ல வந்து அந்த சிறையில் நம்ம சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால், முழுக்க முழுக்க அந்த திராவிடம் தமிழ் தே தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தத்தோடு செயல்பட்டாலும் அது திராவிடத்தை பிரித்து பார்க்குற அளவுக்கெல்லாம் அப்போ அவருடைய பேச்சுக்கள் இல்லை சிறைக்குள்ளே இருக்கும்போது. ஏன்னா அது கொளத்தூர் மணியண்ணா இருக்கட்டும், எல்லாருமே ஒன்றா தானே இருந்தோம் நாங்கள், எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்போது அப்போ திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. அப்போ வந்து திராவிடத்தால் விழுந்தோம் என்று முதல் முதல்ல புத்தகம் எழுதிய குணா ஐயாவும் உள்ளே இருக்கார், சிறையில் இருக்கார். இவங்களுக்கெல்லாம் குரு யார்? muthukumar போன்ற நிறைய தோழர்களுக்கு ஒரு ஒரு ஆசான் மாரி இருந்தார். அப்போ குணா ஐயாவை பற்றி நான் muthukumar கிட்ட கேட்கும்போது கூட, இவர் திராவிடத்தால் விழுந்தோன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, நீங்கள் எந்த பார்வையில் பார்க்குறீங்கன்னும் போது அப்போ சொன்னது, அந்த நூற்றாண்டில் பெரியார் தேவைப்படுறார், அந்த நூற்றாண்டில் பெரியார் தேவைப்பட்டார், இந்த நூற்றாண்டில் குணா ஐயா தேவைப்படுறார். இப்படி தான் பேசினாப்புல. அப்போது பெரியாரை வந்து ஒதுக்கிட்டு பேசலை, அந்த நூற்றாண்டில் பெரியார் தேவைப்பட்டார், இந்த நூற்றாண்டில் குணா ஐயா தேவைப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. ஆனால் அதே நேரத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று வெளியே சிறையிலேருந்து விடுதலான பிறகு என்னை வந்து ஒரு லாட்ஜில் தங்கியிருக்கும்போது என்னை வந்து சந்திக்கிறாரு. சந்தித்து அப்போ இந்த தமிழ் தேசிய சித்தாந்த கருத்துக்கள் நிறைய பேசுகிறார். அப்போ சிறைக்குள்ளே பேசுறதுக்கு வெளியே வந்து பேசுறதுக்கு நிறைய ஒரு மாறுதல் இருந்தது muthukumar கிட்ட. என்ன மாறுதல்னு சொன்னால், அதான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது திராவிடம் வந்து நம்பி நம்ம ஏமாந்துட்டோம் தோழர் அப்படின்னு. நான் என்ன தோழர் சொல்கிறீங்க? ஆமாம் தோழர், இறுதி வரையிலும் வந்து அந்த இறுதி போரை நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லி புலிகள் நினச்சாங்க. ஆனால் இங்கே வந்து அதுக்கு உண்டான வழிவகைகள் எதுவுமே செய்யலை. ஆரம்பத்தில் எல்லா உதவிகளும் பண்ணிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விட்டாமல் திமுக வந்து விட்டுச்சு இல்லையா, அந்த கோபம் வந்து muthukumar கிட்டே இருந்தது. இருந்துட்டு அப்புறம் அந்த தமிழ் தேசிய
அவரும் அவரும் நம்பினாரு இந்த த- திராவிட இயக்கங்களை வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி.
அதான் சொல்கிறேன். அதான் சிறையிலும் இருக்கும்போது ஒரு நூற்றாண்டுக்கு பெரியார் தேவை, அடுத்த நூற்றாண்டுக்கு குணா ஐயா தேவைன்னு சொல்லக்கூடிய muthukumar தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டு என்னை வந்து அந்த ஹோட்டல் அறையில் தங்கி பேசும்போது அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இனி நம்பிட்டு இருந்தால் நமக்கு பலன் இல்லை. என்ன நம்பிட்டு இருந்தால் பலன் இல்லை தோழர்? அப்போ திராவிடத்தை நம்பி இருந்தால் பலன் இல்லை தோழர்.
தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இனி இன்றைய இளைஞர்கள் மத்தியில் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இல்லைன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு, ஏன்னா அதுக்கு உதாரணம் வந்து இந்த ஈழ போர் இறுதி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்தது இல்லையா, இந்த போர் தான் நமக்கு ஒரு பாடமாக நினச்சேன். இதையும் நம்ம பாடமாக ஏற்றுக்கலன்னு சொன்னால் இனி நம்மெல்லாம் வந்து இவ்வளோ நாள் போராட்ட காலத்தில் இருந்ததுக்கு பலனற்று போயிடும் அப்படின்னு பேசும்போது ஒரு மாறுதல் எவ்வளோ என்டர்லி டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, நிறைய வித்தியாசம் இருந்தது. அப்போது அவருடைய கருத்துக்கள் மாறி இருந்தது. இதுதான் முத்துக்குமார். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூட வந்து எல்லாரையும் பார்த்து பழகி அவங்கக்கிட்ட வந்து கருத்தியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறது. அவரை வந்து சாதி ரீதியான நபர்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு நபராக தான் இருந்தார், எல்லாருக்கூடயும். ஆனால் சில பேர் விரக்தியின் காரணமாக வந்து இவருடைய வளர்ச்சி விரக்தி மற்றும் இவர் எல்லா இடத்துலையும் அறியப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார் தமிழ்நாட்டில் அப்படிங்கும்போது அது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வந்து அவர் ஒரு சாதி வெறியன்னு கூட சொல்லியிருக்காங்க. என் காதுபடியே நான் கேட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அவர் எப்பவுமே அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே போனது இல்லை, அவர் எப்பவுமே போனது இல்லை. எப்பவுமே வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தான் வந்து முதன்மையாக இருந்தார். எனக்கு வந்து நம்ம நடராஜன், இவர் சசிகலாவுடைய கணவர் நடராஜன் ஐயா அவரை அறிமுகப்படுத்துனது, அப்புறம் வந்து நகைமுகன் சொல்லிட்டு அவரை அறிமுகப்படுத்துனது, இப்படி எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகளை வந்து என்னை அறிமுகப்படுத்தி வச்சாப்புல. அலைபேசி எண்ணி கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்டலாம் பழக்க வச்சிங்க தோழர், நம்ம வந்து ஒரு புது விதமான இலக்கை அடையணும். ஆனால் சொன்னேன், இல்லைப்பா நான் வெளியே வந்திருக்கேன் இப்போ தான், எனக்கு அரசியல் சமூகம் எதுவும் வேணாம், நான் என்னுடைய பொழப்பு பார்க்கலான்னு இருக்கும்போது, இல்லை தோழர் நீங்கள்லாம் வந்து அரசியல் தெரிஞ்ச நபர், நீங்கள்லாம் ஒதுங்குவது சரியான த அரசியலாக தெரியல, நீங்கள்லாம் வந்து களத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சிரிச்சுக்கிட்டே சரி தோழர் விடுங்க அப்படின்னு. ரெண்டாவது நான் வரேன் பார்க்கலாம், நம்ம வந்து சந்தித்து இன்னும் நிறைய பேசணும் தோழர்னு சரி விடைபெற்று போனார். விடைபெற்று போன பிறகு தான் வந்து ஒரு நாள் திடீர்னு அதிர்ச்சி தகவல், கொஞ்ச நாள் விடைபெற்று போன கொஞ்ச நாள்லேயே வந்து தகவல் வந்து அவர் இறந்துட்டார், படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு.
படுகொலை செய்யும்.
அப்போது நான் வந்து அந்த நேரத்தில் நினச்சேன், அந்த படுகொலை குற்றவாளிகளை யோசனை பண்ணி பார்க்குறேன். அந்த குற்றவாளிகள் யாருன்னா அவங்க பெரிய காரணம் இல்லை, சொற்பமான காரணங்கள் சொல்லப்படுது, இதுக்காக தான் கொலை பண்ணணும். இதுக்காக வந்து முத்துக்குமார் கொல்லப்படுறதுக்கு காரணமே இருக்காது இல்லைங்களா. இப்போ இப்போ முத்துக்குமாரால் முத்துக்குமார் யாரையாவது கொலை பண்ணியிருக்கணும், அது அவங்க குடும்பத்தாரோ அல்லது அவங்க நண்பர்களோ யாரோ கொலை பண்ணியிருக்கணும், அதுக்கு பழி வாங்குறதுக்காக முத்துக்குமாரை கொலை பண்ணியிருக்கணும், அல்லது சாதி ரீதியான வெறி காரணமாக வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கணும், அல்லது கொடுக்கல் வாங்கல் பொருளாதார பிரச்சனை காரணமாக வந்து அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கணும். இப்படி நான் வந்து அப்படியே பார்க்குறேன், எந்த ஒரு காரணமும் இல்லை. அவருக்கு இருந்தது தமிழ் தேசிய சித்தாந்தம், எல்லாருக்கிட்டையும் எல்லாரையும் ஒன்றிணைச்சு சமுத தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உருவாக்கணும். அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி உருவாக்கின காலம், அது உருவாக்கின காலம். அப்போ இவரும் ஒரு ஒருங்கிணைப்பாளர் தான் யார், muthukumar. அப்படின்போது muthukumar, நம்ம சிமியோன் ராஜா எல்லாமே அதை எல்லாமே நாம் தமிழ் கட்சியில் அப்போ இருந்தவங்க தான் அவங்க. அப்படிங்கும்போது இப்போ என்ன காரணமாக இருக்கும் muthukumar படுகொலைக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நாட்கள் நான் சிந்திச்சு உண்டு. இன்ன வரையிலும் நிறைய சிந்திச்சேன். சமீபத்தில் ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ரத்தம். அந்த படத்தின் பேர் ரத்தம். அது வந்து விஜய் ஆண்டனி தான் ஹீரோ, கதாநாயகனாக நடிச்சிருப்பாப்புல. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் ஆண்டனி வந்து போலீஸ் ஆஃபீஸர் இல்லை, ஆனால் ஒரு பத்திரிகை செய்தியாளராக இருப்பாப்புல. அவருடைய மனைவி வந்து இறந்துடும். அந்த இறக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னால், இவர் அந்த செய்தி, ஏன்னா ஒரு செய்தியாளராக இருக்கும்போது எந்த நேரத்துலையும் குடும்பத்தை பார்க்க முடியாது இல்லையா? அதனால் தன்னுடைய மனைவி பிரசவ வலியால் துடிக்கும்போது அவர் கூட இருக்காமல், மருத்துவமனையில் சரியாமல் சேர்க்காமல் அந்த மனைவி இறந்துடுவாங்க. அந்த விரக்தியில் தன்னுடைய பத்திரிகை தொழிலை தூக்கி போட்டு தன்னுடைய குழந்தையை மட்டும் வச்சுக்கிட்டு தனியாக எங்கே கல்கட்டாவில் போய் வாழ்ந்துட்டு கல்கத்தாவில் போய் வாழ்ந்துட்டு இருப்பார். அந்த நேரத்தில் நிழல்கள் ரவி வந்து ஒரு கிரைம் ஜேர்னலிஸ்டாக இருக்கார், அவருடைய பத்திரிகை. அப்போ அவர் வந்து சந்திக்கிறாரு. சந்திக்கும்போது விஜய் ஆண்டனி வந்து அவர் அப்பாவாக தான் கூப்பிட்றாரு. அப்பா அப்படின்னு, என்ன வந்துட்ட ஒதுங்கி இருக்க, என் மகன் கொல்லப்பட்டான், அவருடைய மகன் கொல்லப்பட்டான், நான் அந்த கொலைக்குன காரணங்கள் காவல்துறையும் சரி யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை, இது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. யார்? நிழல்கள் ரவி. ஆனால் அதனால் நீ என்ன பண்ணுற, நீ மறுபடியும் வந்து ஜாயின் பண்ண டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டு அந்த கொலையை யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும். அதாவது செத்துட்டவரை பொழைக்க வைக்க முடியாது, அதாவது சாகடிச்சவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் கூட எனக்கு இல்லை. ஆனால் அந்த கொலையை யார் செஞ்சான்னு எனக்கு தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி நிழல்கள் ரவி, அந்த அவர் வேறு பேர் அந்த படத்தில், ஆனால் நிழல்கள் ரவி கேரக்டர் அவர் வந்து என்ன சொல்கிறாரு சொல்கிறார். சொல்லும்போது மறுபடியும் அந்த பத்திரிகையில் விஜய் ஆண்டனி ஜாயின் பண்ணுவாப்புல, ஜாயின்ட் ஆகிறாப்புல. ஜாயின்ட் ஆகி தன்னுடைய நண்பன் கொலைக்கு காரணம் என்னன்னு இறங்குவாப்புல. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜ ஜேர்னலிஸ்டாக இறங்குறாப்புல. இறங்கி அவர் இன்வெஸ்டி அவர் போலீஸ் ஆஃபீஸரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண நிறைய கொலைகள் இது போலவே நடக்குது, அங்கங்கே கொலைகள் நடக்குது. அப்போ அந்த கொலை செய்த குற்றவாளிகளை போய் சிறையில் போய் பார்ப்பாப்புல, அவங்க சார்ந்த நபர்களை பார்ப்பாப்புல. பார்த்தா காரணமே பெருசாக இருக்காது, அற்பத்தனமான காரணத்துக்காக கொலை பண்ணிட்டு அவன் போயிருப்பான் ஜெயிலுக்கு. இப்போ என்னவா இருக்கும், அற்பத்தனமான காரியங்களுக்கெல்லாம் கொலை செய்ய போகிறாங்களே, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தன்னுடைய நண்பர் கொலைக்கும் இது போன்ற கொலை நடக்குதுன்னா இந்த கொலைகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய காரணம், ஒரு கொலைன்னு ஒரு உயிரை எடுக்கிறாங்கன்னா ஒரு காரணம், மிகப்பெரிய காரணம் இருக்கு இல்லை, காரணமே எதுவுமே இல்லையே. இப்போ என்னடான்ற இந்த இதிலே வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஜேர்னலிசம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவே தெரியும். அந்த ஜேர்னலிஸ்ட்டுன்ட்டு ஆரம்பத்துலேருந்து படம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். திடீர்னு பார்க்குறவனுக்கு போலீஸ் ஆஃபீஸர் மாரி தெரியும்.
போலீஸ் ஆஃபீஸர்.
அந்த மாதிரி ஒரு புலனாய்வு பண்ண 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 என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு ஒரு டீம் ஒர்க்காக வேலை செய்கிறாங்க. எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை, அவரை வந்து அரசு வந்து கைது பண்ணாலோ அல்லது அரசே வந்து என்கவுண்டர் போட்டாலோ, அப்போது அரசுக்கு எதிராக மக்கள் திரு திரும்புவாங்க, மக்கள் திரும்புவாங்க.
அப்போ அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது, அதுக்கு ஒரு டீம் இருக்குது. அந்த டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டீமில் போலீஸ் உயர் அதிகாரிகள் முதல் கொண்டு, ஆனால் அந்த பெண் அந்த டீமை லீட் பண்ணுறது யாருன்னா ஒரு பெண் தான். ஒரு நடிகை, ஒரு பெண் தான் அந்த டீமை லீட் பண்ணும். அப்போ லீட் பண்ணி அப்போ அவங்கக்கிட்ட வந்து இந்த காரணத்துக்கு, இப்போ உதாரணத்துக்கு ரஹீமை கொ கொலை பண்ணணும் அப்படின்னா அந்த டீமுக்கிட்ட ஒரு பெரும் தொகை வந்துச்சுன்னு சொன்னால், இப்போ ரஹீமை கொலை பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணுறதுன்னா, இந்த பெண் தலைமையில் இருக்கக்கூடிய டீமு, இந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் சேர்ந்து இவங்க ஒரு நாலு பேரை அனுப்பி கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், இதில் தான் ஒரு ட்விஸ்ட் அந்த படத்தில். போய் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறது இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த இதில் ரஹீமுக்கு யார் யார் எதிரிகள் இருக்காங்க
அவங்களுக்கு தேடுறது. அவங்க
அவங்கள தேடுறது, தேடி அதில் வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு கோபம் உள்ள ஒரு எதிரி யார் இருக்கா அவனை கையில் எடுத்துக்கிட்டு, அவனுக்கும் ரஹீமுக்கும் வந்து கொலை வெறியோ கொலை பகையோ இல்லை, இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள எப்படி இந்த இன்ஜெக்ஷன் மூலயமா போதையை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறது, அப்படி வந்து இந்த டீம் என்ன பண்ணுதுன்னா இந்த பெண்கள் எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறது, உன்னை வந்து அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி அவனுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஆமாம் இவனை விடக்கூடாது, இவனை போட்டுடணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது, கவலைப்படாத நாங்கள் எல்லா உதவியும் உனக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு கொலை பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பக்கத்து ஒரு கைடு இருக்குன்னு, அதாவது ஒரு ஆதரவு இருக்குன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, உடனே துணிஞ்சு ஏறி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு கொலை.
மூளைச்சலவை.
அப்போ
அதுக்கு அது போல தான் இதுவும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறீங்க.
ஆ அதான் சொல்கிறேன். அப்போது அந்த படத்தில் அப்படிதான் காட்டி பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸரெல்லாம் இருப்பான். அந்த அது நோண்ட நோண்ட பார்த்தீங்கன்னா வெக்ஸ அந்த படத்தை பார்த்தா உண்மையிலே நான் வந்து நிறைய படங்கள் பார்த்துருப்பேன். இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம். அது உண்மையிலே அந்த இயக்குனர் பேர் கூட நல்ல பேர், அவர் நல்லா எடுத்திருக்கார் அந்த படம். அப்போது அதில் வந்து என்னன்னு சொன்னால், கொலைக்கு காரணம்லாம் இருக்காது, கொல்லப்படுவோம். ஆனால் அது யார் கொல்ல காரணம்னு சொன்னீங்கன்னா அந்த டீம். அந்த டீமை இயக்குறது யாருன்னா உயர் காவல்துறை அதிகாரி. அந்த உயர் காவல்துறை இயக்குறது யாருன்னா அதுக்கு ஒரு பெரிய அது அது ஒரு பெரிய அரசியல்.
அது ஒரு அரசியல்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இப்போ muthukumar கொலைக்கு நான் தேடிட்டு இருந்தேன்ல, இப்போ இந்த கொலை செய்யப்பட்ட நபர்களுக்கும் முத்துக்குமாருக்கு அவ்வளோ ஒன்றும் கொலை வெறியெல்லாம் இல்லை. ஏதோ பகை இருக்கலாம், முரண் இருக்கலாம், ஆனால் கொலை வெறியிலே எப்படி கொலை பண்ணுறானுங்க? ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தவாதி அப்படி இருக்கும்போது எப்படிடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரத்தம் படம் பார்க்கும்போது தான் எனக்கு muthukumar கொலைக்கு ஒரு விளக்கமே புரிஞ்சுது எனக்கு. இப்போ சமீபத்தில் நான் பார்த்தேன், ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி பாருங்கள் அந்த படத்தை, உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும்னாரு. என்னன்னா இப்படி திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டீங்களா பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு பண்ணி சொன்னாப்புல, காதல்னு சொல்லி தஞ்சாவூர் தம்பி அடிக்கடி சொல்கிறாப்புல, என்னதான் இருக்கு பார்க்கலாமேன்னு சொல்லி பார்க்குறேன். உண்மையிலே அது muthukumar கொலை வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். ஏன் சொன்னால் நம்ம ஏற்கனவே தமிழ்நாடு விடுதலை படையினுடைய நிறுவன தலைவர் தமிழரசன் கொலை எப்படி கொல்லப்பட்டார் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதாவது மக்களா சேர்ந்து கல்லால் அடித்து கொன்ன மாதிரி.
மக்கள் மக்களே கொண்ட மாதிரி
ஏன்னு சொன்னால் காவல்துறை கொன்னாங்கன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் எழுச்சி வரும். அப்போ மக்கள் மத்தியில் எழுச்சி வரக்கூடாது, மக்கள் மத்தியில் ஆதரவு வரக்கூடாது, மக்களாக சேர்ந்து அடிக்கிற மாதிரி அத்தனை காவல்துறையினரும் யூனிஃபார்மை கழட்டிட்டு மப்டியில போய் கல்லால் அடித்து தமிழரசனை கொன்ன மாதிரி. இப்போ முத்துக்குமாரை என்ன பண்றாங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல தான் கொண்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு வந்து இப்போ தெளிவாயிடுச்சு அந்த படம் பார்த்த பிறகு. ஏன் சொன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமா இருந்தது, ஏதாவது பகை இருக்கணுங்க, குடுக்கல் வாங்கல் அல்லது ஏமாத்தினது அல்லது வேற ஏதாவது வெறி வெறி இருக்கணுமா இல்லையா, அந்த ஒரு கொலை காரணம்ன்றது ஸ்ட்ராங்கா இருக்கணும்,
ஒரு உயிரை கொல்லணும்னா அதுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான
ஸ்ட்ராங்கா இருக்கணும். இல்லைன்னு சொன்னா முத்துக்குமாரை கொல்லாம இருந்தாலும் நான் செத்துருவேன், என்ன சாகடிச்சிருவான் அப்படின்ற ஒரு வெறி எதுவுமே இல்லையே. அப்படியே இல்லாத இருக்கும் கூடிய நபர் சாதாரணமாக பைக்கில் போயிட்டு வண்டியை நிப்பாட்டு பழக்கடையில் போய் பழம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ அவ்வளோலாம் ஆபத்து இருந்ததுன்னா அப்படி போக மாட்டாங்களே யாருமே, சொல்லுங்களேன்.
மார்க்கெட்ல பட்ட பகல்ல
அப்படியேப்பட்ட நபர் கொல்லப்படுறாருன்னு சொன்னால் அதில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் ஆட்சியின், அதாவது அரசினுடைய மிகப்பெரிய தூண்டுதல் துணை தான் அந்த படுகொலை நடந்தது.
தூண்டுதல் இருக்கீங்க.
ஆனால் அது காரணம் இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எப்படி நடந்தது நீங்கள் பாருங்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை எப்படி நடந்தது? நீங்கள் கொல்ல கொ கொன்னது அந்த நாலு பேர் இல்லை, அவங்க அந்த நாலு பேர் தான். கத்தியை தீட்டி கொடுத்தது யார்? அவன் தான். உளவு பார்த்து சொன்னது அவன் தான். பைக் அமிச்சது யார்? அவன் தான். இது எல்லாமே உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பட் இதுக்கு தூண்டியது யாரு? இன்ன வரையிலும் அது எப்படி தெரியாமல் மர்மமாக இருக்கு.
அது போலதான் muthukumar இருக்கும்.
அதே போன்றது தான் muthukumar வழக்கம். அப்போ இதுக்கு ஒரு டீம் வந்து இறங்கி வந்து வேலை செய்யுது. இப்படி ஒரு ஆளுமைகளை, அதாவது மக்கள் சக்தி, மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஆளுமைகள், இது ஏன் இப்படி மத்திய மாநில அரசுகள் இப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு தமிழக மக்களுடைய மனநிலை மாறி இருக்கு, உலகத் தமிழர்களுடைய மனசு மாறி இருக்கு. என்னன்னா இப்படி நம்மளை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் அதுக்கு ஒரு துணை வந்துச்சு, இந்தியாவும் கூட துணையாக இருந்ததுன்னு நம்மளுடைய போராட்டத்தை ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான மக்களை வந்து அழித்தொழிப்பு நடத்தினாங்க. அந்த கோபம் அந்த வெறி இருக்கு. அப்படின்னும் போது அப்போ இதை வந்து இங்கே இது போன்ற விஷயங்களில் வந்து ரொம்ப ஆழமாக சிந்திச்சு அரசியல் வழியாக நடத்தணும்னு சொன்னால் muthukumar நம்பர் ஒன்னாக இருக்காப்புல. அப்போ முத்துக்குமாரை காலி பண்ணணும், புரியுங்களா? முத்துக்குமாரை காலி பண்ணணும். சிம்பிள் லாஜிக் ஆகும். எப்படின்னு சொன்னால், இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஜெர்மன் வந்து ஜெர்மன் வந்து ரொம்ப கோபம் உலக நாடுகள் மீது. எப்படின்னு சொன்னால், இந்த இரண்டாம் உலகப் போரில் வந்து நம்மளை இப்படி அழிச்சிட்டானுங்களே, இவனுங்களை விடக்கூடாது, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கொலை படைகளாக மாறி அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து அழிக்கணும் அப்படின்ற மாதிரி இளைஞர் கூட்டம் மனசுல அவங்களுக்கு ஒரு ஒரு கொந்தளிப்பு இருந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு யூதன் வந்து என்ன பண்ணுறான், இந்த கொந்தளிப்பை திசை திருப்பணுன்றதுக்காக சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் ஜெர்மன்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்கி, ஜெர்மன்லேயே அது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் ஜெர்மன்னு சொல்லி உருவாக்கி, அந்த இளைஞர்களுடைய அந்த வெறி இருக்கு பத்தியா, அந்த வெறி, அந்த ஆதங்கம், அந்த ஆதங்கத்தை வந்து மடை மாற்றுவதற்காக உண்டான வேலைகளை வந்து செஞ்சாங்க.
ஜெர்மன்லேயே.
அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த ஒரு வெறி இருக்குது, அந்த வெறியை வந்து இப்போ மடை மாற்றணும்னு சொன்ன வேறு வழியே இல்லை. இப்போ முத்துக்குமார் போன்ற நபர்களை அழித்தொழிப்பு பண்ணாதான் இதுக்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ண ஒரு திட்டமிட்ட கொலை தான்.
இப்போ சீமான் அவர்களுக்கும் முத்துக்குமாருக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருந்துச்சு அந்த நேரத்துல? எப்படி அவங்க எதுவும் சொல்லியிருக்காரா muthukumar அவர்கள்?
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ கட்சி ஆரம்பிச்சா தம்பி அப்படின்னுவாப்புல, யார் சீமான தம்பின்னு சொல்லுவாப்புல, தம்பி தான் தோழர், நல்ல தம்பி தோழர் அப்படி இப்படின்னு சொல்லுவாப்புல. பட் எனக்கு வந்து muthukumar வந்து சீமானை பற்றி பெரிய அளவுக்கெல்லாம் பேசலை, பெரிய அளவு பேசலை.
பெரியவர்கள் பேச
இயக்குனர் தம்பி அது சொன்னாப்புல, ஒரு நாள் வா நம்ம போய் சந்திப்பு சந்திச்சு நம்ம எல்லாம் சேர்ந்து பேசுவோம், தம்பியெல்லாம் உட்காந்து பேசுவோம்னு சொன்னார். சொல்லிட்டு தான் ஊருக்கு போனேன். ஃபஸ்ட்டு நகைமோகன் தோழர் இவங்ககிட்டலாம் நல்லா பேசிட்டு இருக்கும்போது அப்புறமா வந்து நான் இன்னொரு தடவை வரேன், நாம் தம்பி நிறைய பேர் உட்காந்து பேசுவோம், தம்பின்னா சீமானி உட்பட எல்லாரும் உட்காந்து பேசுவோம் தோழர் அப்படின்னாப்புல. சரி muthukumar போயிட்டு வாங்க நீங்கள் ஊருக்கு அப்படின்னு சொன்னேன். சரின்னு கிளம்பி போயிட்டார். போயிட்டு அதன் பிறகு தான் இந்த தகவல் எனக்கு கிடைச்சிது. அதனால் சீமானை பற்றி பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எதுவும் சொன்னதில்லை. ஆனால் இருக்காப்புல தம்பி இருக்காப்புல தம்பி இருக்காப்புல நல்ல நபர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார்.
தம்பியாக தான் பார்த்துக்கிட்டார்.
அவ்வளோ.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க நன்றி.